வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. பூஜை அறையில் நம்ம என்னெல்லாம் வச்சுருக்கணும், என்ன மாதிரியான பொருட்கள் இருக்கணும்னு தெரிஞ்சுக்க போகிற முழு வீடியோ பாருங்கள். நம்ம வீட்டில் பூஜை அறைன்னு தனியாக இல்லைங்க. நாங்கள் வந்து ஒரு கிச்சனில் வச்சுருக்கோம், சின்ன ஷெல்ஃப் தாங்க இருக்குது. நாங்கள் வந்து ஹாலில் வந்து தனியாக ஒரு உட்டன் ஷெல்ஃபில் வாங்கி வச்சுருக்கோங்க, ரெடிமேட் ஷெல்ஃபில் தான் வாங்கி வாங்கி வச்சுருக்கோம். இந்த மாதிரி எப்படி இருந்தாலும் பரவாயில்லைங்க. அப்போ பூஜை அறை எப்படி இருக்கணும் முதல்ல? அதாவது நான் உட்டன் ஷெல்ஃப் வச்சுருக்கேன், தனி ரூம் வச்சில்ல, இந்த மாதிரிலாம் பூஜை அறைன்னு தனியாக இல்லை, இருக்கிற ஷெல்ஃப் தான் வச்சுருக்கேன். எப்படி நினச்சாலும் பரவாயில்ல, சாமிக்குன்னு ஒரு இடம் கொடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த இடத்துல நிச்சயமாக குங்குமம், விபூதி, சந்தனம் இருக்கணும். முடிஞ்ச அளவு ஒரிஜினல் சந்தனம் யூஸ் பண்ணுங்கள். ஒரு சில கடைகளில் ஒரிஜினல் சந்தன கட்டை கிடைக்குது. அந்த சந்தனத்தை வாங்கிக்கிட்டு, சந்தன கட்டையை வாங்கிக்கிட்டு, சந்தன கல் வாங்கி அதில் இழைச்சி அதில் சாமிக்கு சந்தனம் போட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்களும் அந்த சந்தனத்தில் பொட்டு வச்சுக்க ரொம்ப ரொம்ப சிறப்பு. சந்தனம் வந்து ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது மட்டும் இல்லைங்க, தேவையில்லாத விஷயங்களை அதாவது நம்மக்கிட்ட விலக்கி நமக்கு தேவையான விஷயங்களை அட்ராக்ட் பண்ணக்கூடியது. அந்த வாசனை இருக்குது பாருங்கள், சந்தனத்தோட வாசனை நமக்கு தெரியாமல் நமக்குள்ளே போய் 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 நம்ம மனசை ஒரு தெய்வீக அமைதி நிலையில் வைக்கக்கூடியது. நல்லா கேட்டுக்கோங்க, தெய்வீக அமைதி நிலையில் வைக்கக்கூடியது அந்த சந்தனத்தோட வாசனை. நான் சந்தனத்தோட பர்ஃப்யூம் போட்டுக்கிறேனே, அது போட்டுக்கலாம். ஆனால் ஒரிஜினல் சந்தனத்தோட வாசனை வரும்போது ஒரிஜினல் தெய்வீக சந்த மனநிலை வந்துடும். எப்பயுமே சாமி ரூம் எப்பயுமே நீட்டாக தான் இருக்கணும். அங்கே பஞ்ச பாத்திரத்தில் நிச்சயமாக தண்ணி வைத்திருக்க வேண்டும். தண்ணியை வச்சு உதிரணி, அந்த ஸ்பூன் மாதிரி இருக்கும் பாருங்க, உதிரணி வச்சுருக்கணும், நிச்சயமாக அது இருக்க வேண்டும். அதில் முடிஞ்சால் ரெண்டு துளசி இலை கூட போட்டு வைங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, துளசி இலை போட்டு வச்சுட்டாங்க, நான் ஒரு வாரம் கழிச்சு மாத்திரேன், ஒரு வாரம் கழிச்சு இல்லை, தினமும் நீங்கள் அதை மாற்றிக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து ஒரு தண்ணி குடிக்கிறோம், ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கிறோம், தண்ணி குடிச்சிட்டு அடுத்த நாள் இல்லை அன்றைக்கே கூட என்ன பண்ணுவோம், திரும்ப அதே டம்ளர் தண்ணி குடிக்கிறோம், போய் வாஷ் பண்ணிட்டு வருவோம் பார்த்தீங்களா. நம்ம தண்ணி குடிக்கணும்னா மட்டும் அடிக்கடி போய் டம்ளரை வாஷ் பண்ணுவோமா, வேறு வேறு டம்ளர் யூஸ் பண்ணுவோமா? கடவுளுக்கு மட்டும் வாரத்துக்கு வாரத்துக்கு ஒரு தடவை வாஷ் பண்ணி கொடுப்போமா? என்ன நியாயம்? நம்மளை படைச்சி நம்மளை வாழ வச்சுட்டு இருக்கிற ஆண்டவனுக்கு எந்த அளவுக்கு நம்ம உயர்வாக செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை உயரும். ரொம்ப சிம்பிள் தாங்க. சரி, அப்புறம் வேற என்ன பண்ணணும்? எப்பயுமே பூக்களோட தான் இருக்க வேண்டும் பூஜை அறை. நல்ல வாசனை தரக்கூடிய பூக்களாக வைங்க. நீங்கள் அந்த ரூம்குள்ளே போகும்போதே உங்களுக்குள்ள ஒரு வாவ் பா, பூஜை ரூம்குள்ளே வந்திருக்கோம்ப்பா, என்ன ஒரு அருமையான வாசனைப்பா அப்படின்னு சொல்லும் போது மனசு அமைதிப்பட்டு விடும், மனசு இலகுவாகி விடும், மனசு லேசாக இருக்கும். புரியுதுங்களா? அப்போ மனசு அந்த அளவுக்கு இருக்கணும். யாருக்காக செய்கிறோம்? நமக்காக தான் செய்கிறோம். அப்புறம் முடிஞ்ச அளவு நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஊதுபத்தி, இப்போ நம்மக்கிட்ட குங்குளிய ஊதுபத்தி, தசாங்க ஊதுபத்திலாம் இருக்கு பாருங்கள், அந்த மாதிரிலாம் ஏற்றி வைங்க. ஏற்றி வைக்கும்போது அந்த ஃப்ராக்ரன்ஸே வந்து ஒரு தெய்வீக நிலையில் இருக்கும். எப்பயுமே அந்த ரூமே வந்து ஒரு தெய்வீக, அப்படியே தெய்வீக தெய்வீக கடாட்சம் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கணும். அப்போ அந்த மனசு, நம்ம மனசு சரியாகும். அப்போ நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த வாசனைகள் வர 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 நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய, நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்கள்லாம் போயிடும். நல்ல அட்ராக்ட் நல்ல விஷயங்கள் மட்டும், தெய்வீக விஷயங்கள் மட்டும் அட்ராக்ட் ஆக ஆரம்பிக்கும்.
ரொம்ப முக்கியமாக குங்கும சிமிழ் இருக்குது பாருங்கள். குங்கும சிமிழ் சுக்கிரன், வெள்ளியில் வச்சிருந்த சுக்கிரன். இப்போ வீட்டில் வர எல்லாருக்குமே சுமங்கலி, கல்யாணமானவங்க, கல்யாணம் ஆகாத எல்லா பெண்களுக்குமே முடிஞ்சால் தாழம்பூ குங்குமம், நல்ல குங்குமம் கிடச்சா அந்த குங்குமம் வச்சு அவங்களுக்கு கொடுங்க. ஒன்று வெள்ளி சுக்கிரன் தாழம்பூ அந்த வாசனையோடு சேர்ந்து வைக்கும்போது அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். ஒரு ஒருத்தருக்கும் ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். சுக்கிரன் நம்மகிட்ட வந்து சேர ஆரம்பிப்பார், அவங்களுக்கும் போய் சேர ஆரம்பிப்பாங்க. ஸோ எல்லாருமே நமக்கு நம்மளும் நல்லா இருக்க ஆரம்பிப்போம், நம்ம கூட இருக்கணும் நல்லா இருக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ வெள்ளி குங்குமச்சிமிழ் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்புறம் இப்போ நீங்கள் வந்து காயின் வச்சுருக்கீங்க பாருங்கள், பித்தளை காயின் வச்சு ரொம்ப ரொம்ப நல்லது. சாமி கிட்ட பித்தளை காயின் எப்பயுமே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வரக்கூடிய ஒரு ரூபா ரெண்டு ரூபா காயின்ல இரும்புலானது. இரும்புல காயின் மோஸ்ட்லி சாமி கிட்ட வைக்காதீங்க. அஞ்சு ரூபா காயின் நிறைய காயின் வந்து பித்தளையில் இருக்குது. ஸோ அந்த அஞ்சு ரூபா காயின் கிடச்சா நிறைய எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு சாமி கிட்ட எப்பயுமே வச்சுருங்க. சிலர் வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க, காயினில் அபிஷேகம் பண்ணுற பழக்கம்லாம் இருக்குது. அப்போ அந்த அஞ்சு ரூபா காயின் பித்தளை காயினில் அபிஷேகம் பண்ணி அதோட தன்மை வேறு. பித்தளை எப்பயுமே சாமி கிட்ட இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுவும் காயினாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம எல்லார் வீட்லேயும் நிச்சயமாக இருக்க வேண்டிய இன்னொரு விஷயம் வலம்புரி இடம்புரி சங்கு. இப்போ வலம்புரி இடம்புரி சங்கு என்ன தெரியுங்களா? இடம்புரிங்கிறது நம்ம இடர்களை நீர்க்கக்கூடியது இடம்புரி சங்கு, வளத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வலம்புரி சங்கு. இப்போ இந்த ரெண்டு சங்கும் இருக்கும்போது இருக்கணும் வீட்டில், நிச்சயமாக இருக்கும்போதெல்லாம் கிடையாது, நிச்சயமாக வீட்டில் இருக்கணும். வீட்டில் வச்சுட்டு என்ன பண்ணுங்க, இப்போ சங்கு எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி நிற்க வச்சிங்கன்னா நிற்காது. சாதாரண பிளேட்டில் இப்படி நிற்க வச்சா நிற்காது, இப்படி இப்படி சுற்றும். அப்போ என் அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அரிசியை கொஞ்சமாக பரப்பிட்டு அது மேலே இப்படி நிற்க வச்சிருங்க. நிற்க வச்சுட்டு தண்ணி ஊற்றிடுங்க கொஞ்சமாக. சங்குக்குள்ளே நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு துளசி இலை இருக்குது பாருங்கள், ரெண்டே ரெண்டு துளசி இலை, ஒரு துளசி இலை உள்ளே போட்டு வச்சுருங்க. தினமுமே என்ன பண்ணுங்க, இந்த தண்ணியை எடுத்து மாற்றிட்டு அந்த தண்ணி என்ன பண்ணலான்னு கேட்குறீங்களா, அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிடலாம். நாள் ஃபுல்லாக திறந்திருக்கே, இந்த தண்ணியை நான் எப்படி குடிக்கிறது அப்படின்னு கேள்வி சப்போஸ் ஒரு சிலருக்கு அந்த மாதிரி தோணுச்சு அப்படின்னா நீங்கள் துளசி மாடத்தில் இருக்க துளசி செடிக்கு ஊற்றிடலாம். ஒன்று, தண்ணியை நீங்கள் குடிச்சிடலாம். ரெண்டு, துளசி மாடத்தில் கூட துளசி துளசி செடிக்கு ஊற்றிடலாம். நம்ம தினமும் துளசி செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு இருக்கேனே, அப்போ இந்த தண்ணி என்ன பண்ணுறது, சாமிக்கிட்டே இருந்து சங்குல இருந்து தண்ணி வச்சு வீடு ஃபுல்லாக தெளிச்சு விட்ருங்க. வீடு ஃபுல்லாக தெளிக்கும் போது இந்த தண்ணி எனர்ஜி ரிசீவ் பண்ண, தண்ணினா சாதாரண விஷயம் நினச்சிக்காதீங்க. தண்ணிங்கிறது நம்ம பேசுகிற பேச்சு, நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள், அங்கே கூடிய வைப்ரேஷன் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல கூடிய வைப்ரேஷனை அட்ராக்ட் பண்ணி வச்சிருக்கக்கூடியதான் தண்ணியோட தன்மை. துளசி இலை போட்டு சாமி கிட்ட வச்சிருக்கோம். சாமி கிட்ட எப்படிப்பட்ட வைப்ரேஷன் இருக்கும்? சாமி ரூம்ல சும்மா செம்மையான ச தெய்வீக சக்தி இருக்குமா? அவ்வளோ எனர்ஜியும் இந்த சங்கில் வச்சிருக்கோம். சங்கு மகாலட்சுமி தன்மை கொண்டது. இப்போ செல்வ செழிப்பு, நமக்கு தேவையில்லாத விஷயங்களை நீக்கிட்டு தேவையான விஷயங்களை அட்ராக்ட் பண்ணி எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய இந்த புனிதமான தண்ணீர் வீடு ஃபுல்லாக தெளிக்கும் போது நமக்கு வீடே சுபிக்ஷமாக மாறிவிடும். எல்லார் வீட்லையும் வலம்புரி இடம்புரி சங்கு நிச்சயமாக இருக்கணும். தண்ணியை வச்சு அதில் நீங்கள் துளசி இலை போட்டு, துளசி இலை கிடைக்கலனாலும் பரவாயில்ல, வெறும் தண்ணியை வச்சு நீங்கள் வீடு ஃபுல்லாக தெளிச்சு விடுங்க தினமுமே. நான் வீட்டு ஃபுல்லாக தண்ணியை தெளிச்சு விடுறதுக்கு பதிலாக நான் துடைக்கிற பழக்கம் இருக்குது, அதில் கலந்துக்கலாமா? என்னென்னைக்கு வீடு துடைக்கிறீங்களோ, ஏற்கனவே அதை பற்றி சொல்லியிருக்கோம், என்னென்னைக்கு வீடு துடைக்கிறீங்களோ அன்றைக்கி அந்த தண்ணியை கலந்து வீடு துடைக்கலாம்.
இப்படி செஞ்சு பாருங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில எப்படிப்பட்ட இடர்களாக இருந்தாலும் இடு விலகிவிடும். நீங்க தேவையான விஷயங்கள் ஈஸியாக அட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுங்க, உங்களுக்கு வந்து சேர ஆரம்பிச்சிடும், உங்கள் வாழ்க்கையே சூப்பராக மாற ஆரம்பிச்சிடும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை ரூம் எந்த அளவுக்கு சுத்தமாகவும் ஒரு வாசனையோடையும் ஒரு ஃப்ரெஷ்ஷாக நல்லா சூப்பராக இருக்கோ அதே அளவுக்கு நமது வாழ்க்கையும் ஃப்ரெஷ்ஷாக ஒரு நல்ல நறுமணத்தோட சூப்பராக மாற ஆரம்பிச்சிடும். நம்ம நம்மளுடைய ரியாக்ஷன், அதாவது சொல்லுவாங்க தெரியுங்களா, பழமொழி ஒன்று சொல்லுவாங்களே, உன்னை பற்றி தெரிஞ்சுக்கணும், உன் ஃப்ரெண்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும், உன் நண்பர்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லுவாங்க பாருங்க. நம்மளோட வாழ்க்கை எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வீட்டில் பூஜை ரூம் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதனால பூஜை ரூமை தெளிவாக வச்சுக்கோங்க. தேவையில்லாத விஷயங்களை குப்பையெல்லாம் சிலர் என்ன பண்ணுவாங்க, கவர் பிரிச்சு அங்கே போட்டு இந்த பிரித்து அதெல்லாம் தூக்கி குப்பையெல்லாம் தூக்கி ஓரம் கட்டுங்க. எப்பயுமே தெளிவாக ஃப்ரெஷ்ஷாக வைங்க. உங்கள் மனசும் உங்கள் உடம்பும் சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறிவிடும். உங்கள் வாழ்க்கை சிறப்பாகவும் செழிப்பாகவும் ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியான சாதனை வாழ்க்கையாக மாறுவதற்கு என் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.